Hi guys, welcome to Prabha channel.
Hi guys, welcome to Vadi channel. நாங்கள் ரொம்ப நாளாக வீடியோ போடல, அதனால் இப்போ வீடியோ போட்டுருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுடைய படிப்பு, அதனால் வீடியோ போடல.
பாப்பா 10th.
இப்போ எக்ஸாம் முடிஞ்சுச்சு, இனிமேல் தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. முதல்ல எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இப்போ சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நாங்கள் நல்லா காமெடி இருக்கும், நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
ஸோ பார்த்துருப்பீங்க, நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வீடியோஸ் போட முடியுமோ எல்லா வீடியோஸும் போடுறேன். லைஃப்பில் நடக்கிற எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பாக
அப்புறம் நாங்கள் என்ன வீடியோஸ் போடலான்னு நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறது நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
ஆமாம்,
கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக நல்ல தரமானதாக திறமையை எங்கள் திறமையை நாங்கள் வெளிக்காட்டுறோம்.
சிறப்பானதா தரமானதா.
எங்கள் திறமையை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்.
ஆமாம்,
ரொம்ப நாள் ஆச்சு கேமரா முன்னால் நின்று பேசி, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தயங்குது.
பேசி
இனிமேல் கரெக்டாயிரும்.
பதட்டமாக இருக்குது. இது வரைக்கும் எங்கள் வீடியோவை பார்த்தவங்களுக்கும் நன்றி. இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கும் நன்றி.
இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம், இனிமேல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகே, பாய்.
நன்றி, வணக்கம், பாய்.